அற்புதமாக இந்நிலை இறைநிலை ஞான நிலை எங்கிருந்து வருகின்றது? எதற்காக அகத்தியனும் உள்ளிட்ட சித்தர்கள் கூக்குரலிட வேண்டும்? யுகம் அழிந்து கொண்டிருக்கின்றது மானிடர்களே, யுகத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சித்தன் உரைத்தவாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் மானிட நிலைகளுக்கு மாற்று நிலைகளால் அவரவர்கள் உழன்று கொண்டு யுகத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தன்னை தான் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவன் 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 வினவினான். பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஒரு ஒளிபரப்பு சாதனத்திலிருந்து அகத்தியனிடம் வினா எழுப்பினான். இவ்வுலகம் எவ்வாறு அழிகின்றது, எப்பொழுது அழியும், அழியுமா என்று. உலகத்தை உலகத்தை எவரும் அழிக்க வேண்டாம், அவன் அவனை அவன் அழித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை அழிக்கின்ற அவ்வேளைதனில் உலகம் அழியுமப்பா என்று அகத்தியன் உரைத்தோம்.
அகத்தீச
அவ்வாறு அவனை அவன் அழிய விடாது உள்ளுக்குள் இருந்து ஞானத்தினை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான கூக்குரலிட்டு அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மத இன வேறுபாடுகள் அல்லாது, வணங்குதல் நிலை வேறுபாடுகள் இல்லாது ஒரு உச்சநிலை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையாகும். இதற்குள் நிறங்கள் அல்ல, மதங்கள் அல்ல, குணங்கள் அல்ல, அறிவுசார் நிலையை கடந்த ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அறிவுக்கு அப்பாற்பட்ட ஞான நிலை. அறிவு வேறு, ஞானம் வேறு. அறிதல் என்பது அறிவு, புரிதல் என்பது ஞானம், தெளிதல் என்பது ஞானம். அஞ்ஞானத்தினை ஒருவன் எத்தகைய தெளிதலில் தெரிந்து கொள்கின்றானோ, ஞானத்தை தெரிந்து கொள்வதற்கு ஞானம் வேண்டும் என்று அகத்தியன் உரைத்தோம். அஞ்ஞானத்தை எவன் ஒருவன் கற்றுக்கொள்கின்றானோ, விஞ்ஞானத்திற்குள்ளிருந்து வருகின்ற அத்துணை நிலைகளுமே ஞானத்தின் உச்சநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைதனை ஒவ்வொருவரும் புரிந்து அவரவர்கள் தன்னை தான் மாற்றிக்கொள்கின்ற பொழுது யுகம் காக்கப்படுகின்றது அழியாமல். அவ்வாறு அவரவர்களை மாற்றுகின்ற நிலைகளுக்குள் வாருங்கள். பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை நோக்கி வாருங்கள். இச்சபை போல் அமர்ந்திருக்கும் உண்மை கிளை சபைகள் நோக்கி செல்லுங்கள் என்று அகத்தியன் அறைகூவலிட்டு அழைக்கின்றோம் பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் என்று உரைத்து, ஆற்றலாக இத்தலமதில் அகத்தியன் வந்தமர்ந்த பொழுது, சிவமகா வாலைச்சித்தன் வந்தமர்ந்த பொழுது புறப்பட்ட அத்தகைய கணம் முதல் பிரபஞ்ச மகாசபையில் இருக்கும் அத்துணை கணங்களும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் உள்ளிட்ட பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலெல்லாம் ஒன்றாக சகடையில் சகடையில் ஏறி வந்து பாம்பாட்டி சித்தன் சகடை இயக்க தவ நிலையில் சகடை இயக்கி வந்த அற்புதமான ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு மானிடர்களை ஆக்கிரமிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அருகில் அருகில் அமர்ந்திருக்கின்றார்கள். பஞ்சபூத ஆற்றல் தமக்குள் இருக்கின்றது, வெளியில் இருக்கின்றது. எவனொருவன் தன்னை தன்னுடைய பஞ்சபூதத்தை அறிகின்றானோ அவனுக்குள் அவனை சுற்றி இருக்கும் பஞ்சபூதம் அவனுக்குள் உள்செல்கின்றது. அவ்வாறு இரு பஞ்சபூத ஆற்றலும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது அவன் இறையை உணர்கின்றான். அத்தகைய உணர்வு நோக்கி பயணப்படுவதற்குரிய அற்புதமான அறை கூவலை அகத்தியன் பதினெண் சித்தர்களோடு விடுத்து சிவத்தோடு பரந்தாமனோடு பத்து அவதார நிலைகளோடு விடுத்து வந்து அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகா சபை தலம். அத்தலத்தின் கிளை நிலை கொண்ட தலம் நோக்கி அகத்தியன் இட்ட முதல் பயணம் இத்தலத்திற்கு. இத்தலத்திற்கு வந்த முதல் பயண நிலைக்காக அக்கிளை சபையினுடைய ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் சொல் கேட்டு வந்து அமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் புத்தாண்டு புத்தாண்டு தொடங்கிவிட்டது என்று நினைந்து கொண்டிருக்கின்றார்கள். புத்தாண்டு என்று தொடங்கும்? ஒவ்வொருவனுக்குள்ளும் எங்கு என்று அகத்தியம் உள்ளுக்குள்ளிருந்து விழிக்கின்றதோ அன்றுதான் கலியுகத்திற்கு புத்தாண்டு புதுநாள் துவக்காண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு சீடர்கள் சொல் கேட்டு வந்து அமர்ந்த சபை தொடர்பாளர்கள், இறையாளர்கள் இறை தத்துவங்களை உள்ளுக்குள் உணர்ந்த பொழுதும் அகத்தியன் கூறுகின்ற தொனி ஒரு வித்தியாசமான நிலைதனில் இருக்கின்றதே என்று உள்ளுக்குள் இருந்து ஆராய்ந்து ஆராய்தல் நிலைகளுக்குள் சென்று அமர்ந்து இது இறைவார்த்தையே என்று உணர்ந்த சீடர்களுக்கும் தொடர்பாளர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பேரானந்த இறை ஆனந்த இறை மகா ஆனந்த நிகழ்வாக, இறை உரையாக, இறை மகா உரையாக, இறையே அமர்ந்து இறை சித்தனாக அகத்தியமாக அற்புதமாக நிகழ்த்திய ஆற்றல் மிக்க அத்தகைய உரையினை கேட்டு உன்னதத்தை கேட்டு மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான சித்தர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்ந்திருக்க அற்புதம் இறை சூட்சமம் உன்னத உயர் சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற உயர்வான தருணத்திலே, உன்னதமான தருணத்திலே இக்கிளை நிலை கொண்ட சபையின் அத்தகைய அறிமுக நிகழ்விற்கு வந்தமர்ந்த சீடர்கள் தங்களுக்குள் உதிக்கின்ற உயர் ஆன்ம ஈக ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகளை முதலில் அகத்திய பெருமகனாரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வினை உங்களிடம் பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமக. இப்போ.